ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி பாப்பாவுக்கு ஸ்கூல் லீவுங்கிறதால ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் செஞ்சு தாங்கம்மான்னு சொல்லி கேட்டிருந்தா, அவளுக்காக பாரம்பரியமான தேங்காய்பால் ஜவ்வரிசி உருண்டை தான் செய்ய போகிறேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், குட்டீஸுங்கெல்லாம் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். தேங்காய்பால் ஜவ்வரிசி உருண்டை செய்கிறதுக்கு முதல்ல ஜவ்வரிசி வந்து பார்த்திங்கன்னா மாவு ஜவ்வரிசியாக இருக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், டக்குன்னு சாஃப்டாக வெந்து வந்துடும். இப்போ மாவு ஜவ்வரிசி தான் நான் எடுத்துருக்கிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா 1.5 கப் அளவுக்கு அளந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு 2 டைம் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வாஷ் பண்ணிக்கணும். பாருங்கள், தண்ணி பட்டதுமே நல்லா வந்து சாஃப்டாக உப்பி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இது கூட ஜவ்வரிசி முழுகிற அளவுக்கு கொதிக்க வச்ச சுடுதண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து 1 மணி நேரம் ஊறட்டும். இப்போ இதுக்கு தேவையான தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் தேங்காவை இந்த மாதிரி துருவி சேர்த்துக்கலாம். கட் பண்ணி சேர்க்குறத விட இந்த மாதிரி துருவி சேர்த்தோம் அப்படின்னா அந்த பல்ஸ் வந்து சீக்கிரம் வந்து ரிப்பேர் ஆகாமல் இருக்கும். இல்லைனா வந்து ஒவ்வொரு மிக்சி ஜார் பார்த்திங்கன்னா அந்த பல்ஸ் வந்து டக்குன்னு வந்து ரிப்பேர் ஆயிரும். கட் பண்ணி சேர்க்கும் போது அது கொஞ்சம் அரைப்படுறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி துருவி சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட 2 ஏலக்காய் சேர்த்து ஃபைனாக அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தேங்காய் பால் வந்து நல்லா கெட்டியாக இருக்கணும். கெட்டியாக தேங்காய் பால் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், தேங்காய் பால் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஜவ்வரிசிக்குள்ளே வைக்கிறதுக்கு ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு கைப்பிடி தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கிறேன். ஃப்ளேவருக்கு ஒரு 3-4 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாம். அதோட எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்தளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரை இல்லாட்டி நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை கூட கலந்து விட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும் அது இன்னுமே. ஸ்டஃபிங்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஜவ்வரிசி வந்து எந்த அளவுக்கு ஊறி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஒரு மணி நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி சூப்பராக ஊறி வந்துருச்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாக ரெடி ஆகிடுச்சு. தண்ணியோட அளவு வந்து ரொம்ப முக்கியம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து ஒரு பால் மாதிரி உருட்டுறதுக்கு வராது. இப்போ இதை வந்து நல்லா கையாலே மசிச்சு விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட மேஷர் இல்லை பருப்பு மத்து இருந்துச்சுன்னா அதை வச்சு கூட நீங்கள் மசிச்சு விட்டுக்கோங்க. கையிலே நல்லா இந்த அளவுக்கு மசிச்சு விட்டதுக்கப்புறம் இதை வந்து உருட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் மாவு எடுத்துகிட்டு பால் மாதிரி உருட்டிக்கலாம். கையை வந்து கொஞ்சம் தண்ணியில் வந்து ஈரம் பண்ணிடுங்க. நல்லா வந்து நனைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து உருட்ட ஆரம்பிங்க. அப்போ தான் கையில் ஒட்டாமல் இருக்கும். இந்த மாதிரி அடை மாதிரி தட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் துருவல் ஸ்டஃபிங்கும் உள்ளே வச்சுக்கலாம். உள்ளே வச்சுட்டு மேலாப்பில் கொஞ்சம் மாவு எடுத்து வச்சிடலாம். வச்சுட்டு 2 கையும் வச்சு நல்லா வந்து உருட்டி விட்டுக்கோங்க. ஒரு கையில் வந்து உருட்டுறதுக்கு வராது, அதனால் 2 கையும் வச்சு உருட்டி எடுத்துக்கோங்க. தண்ணி நினச்சாலும் சரி, இல்லை வந்து எண்ணெய் நெய் ஏதாவது வந்து கையில் தொட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து உருட்டி விடுங்க. அப்போ தான் கையில் ஒட்டாமல் வரும். 2 கையும் வச்சு இந்த மாதிரி உருட்டி விட்டிங்கன்னா சூப்பராக உருண்டை பிடிச்சிடலாம்.
பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து சூப்பராக உருண்டை பிடிச்சிக்கணும். அவ்வளோதான். எல்லா மாவையும் வந்து நான் உருண்டை பிடிச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து அடுப்பில் ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கிறேன். ஏற்கனவே நல்லா சூடாயிடுச்சு. இப்போ மேலாப்பில் ஒரு இட்லி பிளேட்டையும் உள்ளே வச்சிடலாம். இப்போ பிளேட்டுக்கு மேலே நெய் அப்ளை பண்ணிடலாம் கொஞ்சமாக. அப்போ தான் வந்து ஒட்டாமல் இருக்கும். நெய் அப்ளை பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஜவ்வரிசி உருண்டையை பிளேட்டில் வச்சிடலாம். இது வந்து கரெக்டாக ஒரு 20 நிமிஷத்துக்கு வெந்து வரணும். நல்லா கண்ணாடி மாதிரி தெரியணும் வெந்து வந்ததுக்கப்புறம். அதுதான் வந்து கரெக்டான டெக்ஸ்சர். 20 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி தெரியணும் பாருங்கள். அவ்வளோதான். என்னோடய ஸ்டைலில் ஜவ்வரிசி உருண்டை வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. பயங்கர சாஃப்டாக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ஒரு பிளேட்டில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். இப்போ வெந்து எடுத்து வச்சுருக்கிற ஜவ்வரிசி உருண்டையை தேங்காய் பால்குள்ளே வச்சிடலாம். இந்த மாதிரி எடுத்து கொடுத்தீங்கன்னா அந்த தேங்காய் பாலோட அந்த ஜவ்வரிசி உருண்டையை சாப்பிடும்போது டேஸ்ட்டும் ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.